அப்பா அம்மா பேச்சை கேட்காதது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம். எங்க அப்பா வந்து ஆர்மி ஆபீசர், பட் அட்வொகேட்டா படிக்க வைக்கணும்னு படிக்க வச்சாரு. எந்த விதத்திலையும் அவர் சொன்னதை நான் கேட்காதனால சிரமங்கள் ஜாஸ்தி. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்காக டெய்லியும் வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போயிட்டு நூறு கிலோமீட்டர் வந்துகிட்டு என்னால வந்து என்னுடைய குழந்தைகளையோ என்னுடைய ஃபேமிலியோ யாரையும் வந்து சரியா கவனிச்சிக்க முடியல, பார்த்துக்க முடியல. Earnings it's not matter, but கூட இருக்கிறதுங்கிறது முடியல. அந்த ஒரு விஷயம் தான் இப்போ வந்து மிகப்பெரிய மைனஸ். இம்பார்ட்டான விஷயத்த அப்போ வந்து என்னால லேசியா எடுத்துக்க தோணுச்சு. இன்னைக்கு அதை அனுபவிக்கும் போது தான் அதோடைய வலி நம்மளுக்கு தெரியுது. அப்போ வந்து அப்பா வந்து கொடுமைக்காரன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு அவரு இல்ல, கஷ்டங்கள் ஜாஸ்தியா இருக்கு, நிம்மதியும் அந்த அளவுக்கு தான் இருக்கு. கேட்டிருந்தேன்னா இன்னைக்கு நான் எங்கேயோ இருந்திருப்பேன். எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க எல்லாத்துக்கும் அவர் வந்து சொல்லி அவர் செஞ்சதுனால இன்னைக்கு அவங்களாம் நல்லா இருக்காங்க. நான் வீட்டுக்குள்ளேயே இருந்த அவர் பேச்சை கேட்காதனால நான் இன்னைக்கு படுற வலி வேதனை வெளியே சொல்ல முடியல. பெத்தவங்க வந்து நம்மளுக்கு எந்த விதத்திலையும் கெடுதல் சொல்ல மாட்டாங்க. நம்ம அதை வந்து கேட்டு நடந்துகிட்டோம்னா மட்டும் போதும், நம்ம லைஃப்ல நம்ம எங்கேயோ டெவலப் ஆயிடலாம்.